Hi, welcome. J C B வச்சு இழுத்து கொண்டிருக்கிறோம்.
நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு maviddapuram கந்தசாமி கோவில் தேர் எப்படி இழுக்கிறாங்க, பக்தர்கள் எல்லாம் எப்படி சூழ்ந்து கொண்டு வராங்க என்றுதான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் தேருக்கு முன்னால் வந்து நான் நிற்கிறேன். பாருங்கோ, பக்தர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். நாங்கள் இப்போ தேருக்கு பின்னால் நிற்கிறோம். தேர் சிற்பங்கள் எப்படி இருக்குன்றதான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏண்டா இங்கே இருக்கிற தேர் சிற்பங்கள் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. சரி, கிட்ட போய் நாங்கள் அந்த சிற்பங்களினுடைய அந்த ரசனை அதை எப்படி செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ சில்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அன்னளவாக ஒரு ஆறு அடி உயரம் வரும். ஒரு சாதாரண மனிதன் உயரத்தின் ஒரு தலைக்கு மேலே இருக்குது. அப்படியே கீழே பாருங்க. இப்பொழுது பூஜைகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. வேலைப்பாடுகளை பாருங்க. இது புதுசாக செய்த தேர், எப்படி எல்லாம் வேலைப்பாடுகள் செய்திருக்காங்கன்னு பாருங்க. இது நான் இது கஜசிங்கம் அப்படி என்று சொல்றது. சிங்கத்தின் தலையும் யானை என்ற அந்த துதிக்கையும் அப்படியே இருக்கும். இது ஒரு கற்பனை உருவம். இது அடுத்த வரி. அநேகமா முருகனுடைய மயில் வேல் ஃபுல்லாக மயில். இங்கே பாருங்க, இங்கே மயில். இப்படி முருகனை பாருங்க, இங்கே மயில் தோகையை விரித்த ஒரு முருகன் சிற்பம். இப்போ நாங்கள் வந்து தேர் திருவிழாவில் வந்து அந்த தேர் சிற்பங்களை பார்க்கறதுன்றது குறைவு. அதனால தான் நான் எந்த திருவிழா வந்தாலும் சிற்பங்களை வந்து நான் காட்டுறது. பாருங்க, இப்படி தாமரை ஓவியம் வரைந்த சில்லு, ஒரு அழகான ஒரு ஜான சிற்பம். தேரென்னும் இழுக்கையில் நேரம் வந்து இப்போ எட்டரையை தாண்டிட்டுது.
இப்போ அப்படியே நாங்கள் தேரின் மத்திய பாகத்துக்கு போகிறோம். இங்கால வந்து முரசு கொட்டி கொண்டிருக்கின்றார்கள். முன்னுக்கு வந்து நான்கு குதிரைகள், மிகவும் பெரிய பிரம்மாண்டமான முருகப்பெருமானுடைய தேர். சற்று நேரத்தில் maviddapuram கந்தசாமியார் அப்படியே தேரில் வெளிவீதி உலா வரப்போகின்றார். நேரம் எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிஷம். பாருங்கோ, இங்கால வந்து தேங்காய்கள் எல்லாம் உடைக்க போயினோம்னு நினைக்கிறேன். இப்போ தேங்காய் உடைக்கணும் பாருங்கோ. வடக்கயிறுகளை வந்து இப்போ பக்தர்களுக்கு வந்து அப்படியே வழங்கிட்டினோம் பாருங்கோ. இங்கால பெண்கள், இங்கால வந்து ஆண்கள், மொத்தம் மூன்று வடக்கயிறுகள் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கே ஒரு வடக்கயிறு, நடுவில் ஒரு வடக்கயிறு, அங்கே ஒரு வடக்கயிறு. இன்னும் வந்து தேங்காய் உடைச்சி முடியலை, அவ்வளவு தேங்காய்கள். இங்கால வந்து படையல் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஐயோ, கடலை, அவல், அப்படி இதில் வந்து ஒரு மடை ஒன்று வச்சிருந்துருச்சுனம் பக்கத்தில் பக்தர்களுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் பிரசாதங்களை. சரியா ஒன்பது மணிக்கு தேர் இழுப்பார்களாம். ஒன்பது மணியை நெருங்கி கொண்டிருக்கின்றது. தேரை வந்து இழுத்து கொண்டிருக்கணும். எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து சரியாக வந்து தேரை வந்து இழுத்திருக்கணும். பாருங்க, பக்தர்கள் எல்லாம் பக்தியோட தேர் இழுக்கிற அதே சமயம் பின்னால் பார்த்தீங்கன்னா ஜேசிபி எல்லாம் போகுது பாருங்க. காரணம் என்னென்னு சொன்னால், அந்த சில திருப்பங்களில் வந்து திருப்பலாம், அதற்கு வந்து ஜேசிபி வந்து தேவைப்படுமாம். அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பறவை காவடி எல்லாம் பக்தர்கள் அப்படியே எடுத்துக்கொண்டு வருகிறார்கள் பாருங்க நேர்த்திக்காக.
இந்த காலை வேளையில இந்த கோயிலில் நிற்க ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த maviddapuram கந்தசுவாமி கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர். போன வருஷம் நான் வரையில, இந்த வருஷம் இந்த கோயிலுக்கு வரணும், இந்த தேரை வந்து எப்படியாவது பார்க்கணும் என்று சொல்லி ஆசைப்பட்டேன். அதுதான் நான் வந்திருந்தேன். பாருங்க, இந்த சில்லுக்கு பக்கத்தில் வந்து பக்தர்கள் நிற்கிறாங்க. எவ்வளோ உயரம் ஒன்று பாருங்க அந்த சில்லு. இப்போ பாருங்க, பெரிய பெரிய கட்டைகள் எல்லாம் வச்சு சுட்டிகள் எல்லாம் வச்சு அடித்து தேரை வந்து அந்த இழுக்கைகளை சரிப்படுத்தி கொண்டிருக்கணும். ஆலய குருக்களை பாருங்க, எவ்வளவு பெரிய தேர். இப்பொழுது தேர் கிழக்கு வாசல் வீதியிலே இருந்து தெற்கு வாசல் வீதிக்கு மெது மெதுவாக நகர்ந்து கொண்டு இருக்கிறது. முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கின்றார். இப்போ இங்கே என்னெல்லாம் இடம்பெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தால், முன்னுக்கு வந்து முரசுகள் வந்து பாரம்பரிய முறைப்படி வந்து அடித்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி பவுசர் வெயிலுக்கு வந்து அந்த பக்தர்களுக்கு வந்து காலில் சுடாமல், அந்த வெக்க சுடாமல் வந்து இருக்கிறதுக்காக நீர் ஊற்றி கொண்டிருக்கின்றார்கள். இங்காலே வந்து பார்த்தால் தாகசாந்தி நிலையங்களில் பக்தர்களுக்கு வந்து தாகசாந்திகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பார்த்தோம்னு சொன்னால் அருள்மிகு மாவைக்கந்தன் திருப்பணி உதவுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தாலே செய்யப்பட்ட ஒரு திருப்பணி உண்டியல். அதில் நான்கு பக்கமும் அப்படியே வேல். அடுத்தது விநாயக பெருமான். விநாயக பெருமானை ஒரு சிறிய ரதத்திலே பக்தர்கள் அப்படியே பக்தியோடு இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் பக்தர்கள் வந்து அர்ச்சனைகளை வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் பாருங்கோ. அடுத்ததான் வந்து மிகப்பெரிய maviddapuram கந்தசுவாமியினுடைய தேர். பக்தர்கள் எப்படி பக்தியோடு இழுத்து கொண்டிருக்கின்றார்கள் பாருங்கோ. இங்கே பாருங்க, முன்னுக்கெல்லாம் வந்து இந்த வடக்கயிறை வந்து சங்கிலியால் கட்டி இழுத்து பூட்டி வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, எவ்வளவு பேர் முன்னால் வந்து இந்த தேரை அந்த கொண்டு செல்றதுக்காண்டி, தேரை வந்து சரிப்படுத்துறதுக்காண்டி நிற்கிற முடியும் பாருங்க.
முன்னுக்கு பாருங்க, எத்தனை கட்டையில வந்து போடுற மட்டும் பாருங்க. நாங்களும் வந்து தேரை வந்து இழுத்து கொண்டிருக்கிறோம். அரோகரா, முருகனுக்கு அரோகரா. முக்கியமாக நீங்கள் அந்த மரக்கட்டையை பாருங்க, அது மரக்கட்டையில் இரும்பு, அதை வச்சு வச்சு எடுக்கிறது வந்து இரும்பு கட்டைகள், அந்த இரும்பு சில்லாம். அரோகரா, முருகனுக்கு அரோகரா. ஐயா, ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்கு இழுக்க தேர்? ஆக ஓ
முண்டிய போடினம் இரும்பு சில்லு இரும்பு முண்டி.
ஓ
அப்போ கட்டை இரும்புல முந்தி மரச்சில்லு மரக்கட்டை. இப்போ கொப்பன் விட்டால் ஒரு பக்கம் போடும்.
ஆ
உருளைக்கிழங்கு ஒரு கரைக்கு உருண்டா அப்போ என்ன சில்லு நிமித்தல அதுக்காண்டி.
எப்போ இந்த தேர் செய்தவ? எத்தனையாம் ஆண்டு? புதுசாக செய்த தேர் என்ன? புதுசு என்ன? அது மட்டும் இல்லை, தேர் வந்து அண்ணளவாக எட்டு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு இழுத்தாலும் ஒரு பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கு தான் கொண்டு வந்து நிப்பாட்டி வேணுமே இருப்பிடத்துக்கு. என்ன அவ்வளவு நேரம் வந்து தேர் வீதியை சுற்றி வந்து கொண்டிருக்கும். பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட கிழக்கு வாசல்லையே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே தேர் அப்படியே நிற்கிறது. பாருங்க, இரும்பு ஜில்லு. இங்கே வந்து கோவிலை சுற்றி இருக்கிற இந்த வீடுகளில் வந்து பாருங்க, குத்து விளக்கு நிறைகுடம் எல்லாம் வைத்து சுவாமிக்கு படையல் வைத்து மக்களுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். தெற்கு வீதியில் பாருங்க, இங்கே அம்மம்மாக்கள் எல்லாம் வந்து சுவாமிக்கு வந்து நிறைகுடம் எல்லாம் வைத்திருக்கணும். ஒரு நல்ல வடிவான ஒரு பந்தல். இனிதான் முக்கியமான கட்டம். ஏன் முக்கியமான கட்டம் என்று சொன்னால், பிரதான வீதி, அதாவது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதி அப்படின்னு சொல்கிறது, கேகேஎஸ் ரோட், காங்கேசன் துறை வீதி. இப்போ நான் பார்க்குற பக்கம் வந்து யாழ்ப்பாணம், எங்கால வந்து கடல் மிக அருகில் தான் இருக்குது. அதனாலவா ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் யாழ்ப்பாணம், இலங்கை யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை. இந்த இடம் வந்து maviddapuram அப்படின்னு சொல்கிறது.
இந்த கந்தசாமி கோவில் தேர் தான் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பின்னால் பாருங்க இவ்வளவு காவடிகள் என்று. இப்போ பிரதான வீதியில் வந்து அப்படியே தேரை வந்து அப்படியே இழுக்க போயினோம். பாருங்க, இந்த வெள்ளக்கோட்டுக்கு இங்கால தான் வந்து பிரதான வீதி, கேகேஎஸ் வீதி. பாருங்க, சரியான வெயில். இப்போ என்னென்னு சொன்னால் இரும்பு சில்லுன்றபடியால் வந்து வழக்கம் அப்படி என்று சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னையே கிட்ட நின்றாலும் பார்த்து நிற்க சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. பாருங்க, maviddapuram கந்தசுவாமி கோவில் மூன்று மொழிகளாலேயும் எழுதப்பட்டிருக்கிறது.
அங்கே தேரிலே ஆரோகித்து வருகின்ற கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. அங்கே திருத்தாண்டகம் போற்றி திருத்தாண்டகம் என்று சொல்லப்படுகின்ற தன்னுடைய பதியத்திலே மிகவும் அழகாக கூறுகின்றார். அப்படிப்பட்ட ஆடி அமாவாசையை தீர்த்தமாக கொண்ட பெருமானுடைய இந்த தீர்த்தோற்சவம் நாளை நடைபெற இருக்கின்றது. இன்று ரதோற்சவம் இங்கு நடைபெறுகின்றது. அடியவர்களும் மனதிலே அவனை நினைத்து வணங்குகின்ற அடியவர்களுமாக அந்த
பாருங்க, மேற்கு வாசல் கோபுரத்துக்கு வந்து இப்பொழுது தேரிலே எழுந்தருளி இருக்கின்ற maviddapuram கந்தசுவாமியாரை இப்படிய பக்தர்கள் இழுத்து கொண்டு வருகின்றார்கள். இதுதான் அந்த பழைய கோபுரம்.
இந்த ரதோற்சவம் இங்கு
இந்த தேர் வீதியில அந்த தேர் சிலை பாருங்க,
திருநாட்டிலே ஆடி அமாவாசை என்றதும் எல்லோருடைய மனதிலுமே தோன்றுகின்ற பெருமான்
அப்படியே பாருங்க, பழைய கோபுரம், புதிய தேர், ஒரு கண்கொள்ளா காட்சி இது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட மாவிக்கந்தனுடைய இந்த பதியிலே தான்
இப்போ நான் காட்டின இந்த பழைய கோபுரம் எல்லாம் புனர் நிர்மாணம் செய்ய போயினோம், செய்து கும்பாபிஷேகம் எல்லாம் செய்ய போயினோம். பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு சரியாக மேற்கு வாசல் கோபுரத்துக்கு சுவாமி வந்து விட்டார். ஆனால் வீதி வந்து சரியாக சுடுவது. மேற்கு வாசல் கோபுரத்துக்கு முன்னாலே வந்து தேங்காய்கள் வந்து உடைக்க போயினோம்.
போல இங்கே மாவையிலே அந்த மாவைக்கந்தனை இங்கே வணங்கிக் கொண்டிருக்கின்ற
பாருங்க, அர்ச்சனைகளை வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்க.
கூறியது போல திருநாவுக்கரசு நாயனாருக்கு அந்த திருவையாற்றிலே அந்த கைலை காட்சியை
இப்படி எங்கே கொடுக்க இப்படி மேலே அர்ச்சனைகளை வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
திருநாவுக்கரசு நாயனாருக்கு பரமேஸ்வர பெருமான் தன்னுடைய காட்சியை அங்கே திருவையாறிலே காட்டினார். அப்படிப்பட்ட அந்த ஆடி அமாவாசையை நான் நன்னாளாக கொண்ட அந்த பெருமான் இங்கு வீட்டிலிருந்து அருள்பாலித்து இந்த ஆடி அமாவாசை தீர்த்தத்திலே அந்த ஞானசம்பந்தர்.
இப்போ பாருங்க, எவ்வளோ காவடிகள் வந்திருக்கின்ற பாருங்க.
அதோட இங்கால வந்து படையல்கள், தாகசாந்தி நிலையங்கள், அதோட இங்கே வந்து இந்த மேற்கு வாசல் கோபுரத்துக்கு முன்னால் வந்து தேங்காய்களை வந்து உடைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, தேர் வேற வேற தேங்காய் உடைச்சு கொண்டிருக்கணும். தேரின் சில்லிலையும் வந்து தேங்காய்களை வந்து அடித்து உடைத்து கொண்டிருக்கணும். இப்படி கீழே எல்லாம் இந்த சில்லு கீழே எல்லாம் தேங்காய் உடைச்சு வைக்கணும். கோயிலுக்கு நீங்கள் இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஐயாட்ட வந்து மோர் குடிக்கலாம். சரியா பதினோரு மணி இரண்டு நிமிஷத்துக்கு பாருங்க, வடக்கு வாசல் நோக்கி தேர் வந்து வந்து விட்டது. இப்போ தேரை கீழே வந்து பார்த்து நிற்கிறோம். ஸோ ஒரு ஆள் அப்படியே உள்ளே இருக்கலாம். பாருங்க, தம்பியெல்லாம் அப்படி உள்ளே இருந்து வேலை செய்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, வெளிநாடுகள்ல இருந்து வந்து வேட்டி எல்லாம் முடித்துட்டு எங்களோட தமிழ் கலாச்சாரத்தின்படி வந்திருக்கணும். Hi, welcome. Nice to meet you. Nice dress, eh? Yeah. Where where are you from?
Canada.
Canada. Are you coming for the first time?
I am, yeah.
Oh, how is your feeling now?
I'm liking it. I'm loving this place. Beautiful. Really nice people, really good food, really bright colors.
Wow.
It's, it's amazing here. Yeah.
Okay. How will you know this place?
My wife is from here.
Oh yeah, நீங்க <laughs> மனைவியா? ஓகே, எப்படி இருக்கு எப்படி இருக்கு இந்த இடம்?
ந- இது நான் பிறந்து வளர்ந்த இடம். ஸோ நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குது. நீங்களும் கனடாவா?
ஆ ஓ ஓ ஓ
நீங்க கனடாவா? கனடாவிடம் நீங்க?
டொராண்டோ.
டொரண்டோ. திருமணமாகி எவ்வளவு நாள்?
ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆ
இதற்காகவே திட்டமிட்டு வந்தீங்களா?
இல்ல, இது ஆக்சிடென்டா வந்துட்டு. Yeah.
என்ன சொல்றாரு இந்த உணர்வு, மக்கள், எங்களோட கலாச்சாரம், இந்த தேர் திருவிழா, மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில், என்ன சொல்றாரு உங்களோட கணவர்?
எல்லாம் நல்லா இருக்குதாம், சாப்பாடு நல்லா இருக்குதாம், எல்லாரும் நல்லா நைஸா இருக்கணுமாம். நீங்க எங்க இருந்து?
நான் வந்து யூடியூப் சேனல் vithudot. அவரை வந்து எங்களோட கலாச்சாரத்தின்படி கூட்டிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷம். வேட்டி உடுக்க என்ன சொன்னாரு? நீங்களும் அடுத்து விட்டீங்க, மாமா அடுத்து விட்டாரா?
இல்ல, இந்த மாமா உடுத்து விட்டவர். வடிவா இருக்குதா?
அழகா இருக்கிறாரு. வணக்கம், எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன்.
எப்படி இருக்கு இந்த உணர்வு? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலினுடைய தேர் எப்படி இருக்கு இந்த உணர்வு?
நான் சிறு வயதில் வந்து அம்மாவோட வா வார இது அந்த காலத்தில் வந்து இதில் சரியான நெரிசலாக இருக்கும். நாங்கள் கடலை வாங்குறதுக்கு அம்மாவோட வாரது. அப்படித்தான் கோயில்களுக்கு வர பழகினது. நான் துக்கியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறது. துக்கியம்மன் கோயில் ஒரு கொட்டிலில் இருக்கைகளை நாங்கள்லாம் ஆரம்ப சிரமதானம் செய்த தொண்டர்கள். நான் அப்பா குட்டி தங்கம்மான்ற வீட்டுக்கு அருகில் இருக்கிறது. அவ எனது ஒரு சொந்தக்காரி. அந்த தொடர்போ என்னவோ அந்த கலந்து வாங்கி நாங்கள் தண்டது. லண்டன்லேயும் ஒரு சிவன் கோயிலை கட்டுற கட்டும் பொழுது நான் பொருளாளராக இருந்திருக்கிறேன். அந்த அந்த தொடர்புகளோ என்னவோ இன்றைக்கு எங்களுக்கு இந்த இப்படி ஒரு மாபெரும் தேரை அழகாக இருக்கிறது.
பாருங்க, ஜேசிபி வச்சு தள்ளி கொண்டிருக்கணும். நான் உங்களுக்கு அதால் போய் காட்டுறேன் உங்களுக்கு.
ஐயாயிரம் ரூபாய்
சரியா பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம். பாருங்க, தேர் வந்து இழுத்து முடிச்சிட்டினோம். வட கயிறுகளை வந்து கொண்டு போயினோம்.
அதுவும் மற்றவர் வாச்சொல் அருளி என்ற வாசகத்துக்கு அமைவாக ஆலய முன்மண்டபத்திலே கருவ அமைத்து திருப்பணி நிதியை பெற்று
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் இனிதே வந்து நிறைவேறி இருக்கிறது.
தேர் திருவிழாவிலே கலந்து கொண்டவர்கள் நீங்களும்
ஆலய குருக்கள் ஐயா வணக்கம். ஞாபகம் இருக்கோ இன்னே எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப சந்தோஷம் ஐயா. பாருங்க, புதுசு புதுசாக எல்லாம் காவடிகள் தற்சமயம் வந்து கொண்டே இருக்கிறது.
திருக்கோவிலினுடைய அந்த கட்டடங்கள் புனரமைத்து நல்ல வண்ணம் வாழ வைக்க
எல்லோரும் வந்து தேரை வந்து தொட்டு கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
வருகிறான் என்றெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? அழகாக நிறைவுக்குள் நிலையமாக
பாருங்க, தேரை சுற்றி சுற்றி கும்பிட்டு கொண்டிருக்கணும்.
நெடுமலை பொருளேயாக முக உத்திர திருத்தேர்
ஓகே, முருகப்பெருமான் இன்றைய தினம் எழுந்தருளியிருந்தார். அதாவது இலங்கை யாழ்ப்பாணத்தில் காங்கேசந்துறை மாவிட்டபுரம் என்ற ஊர். இந்த தேர் திருவிழாவை இனிதே பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம். முதல் முறையாக வந்திருந்தேன், நல்லா இருந்தது இந்த தேர் திருவிழா. உண்மையை சொல்லப்போனால் வந்து நிறைய வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, வெளிநாட்டு உறவுகள் வந்திருந்தாங்க. ஆனால் ஒருத்தரோடையும் கதைக்கலாம் போயிட்டு ஏன்னு சொன்னால் திருவிழாவை அழகாக காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேரோட வந்து கதைச்சிருந்தேன். அதே மாதிரி ஜேர்மன்லேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க வந்து பிறப்பால ஜேர்மன், அவர் மன கணவன் அவர் இலங்கையை சேர்ந்தவர். அவங்களும் வந்து அந்த ஜேர்மன் பெண்மணியும் வந்து சாரி உடுத்து வந்திருந்தாங்க. பார்க்கவே சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. இப்போ தேர் திருவிழா வந்து முடிஞ்சிட்டு பக்தர்கள் எல்லாரும் நியத்தியை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, இந்த தேர்முட்டியில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்க. இளைப்பாரி கொண்டு காவடிகள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறது. இங்கே வந்து சிறுவர்களுடைய நிகழ்ச்சி எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இதே மாதிரி ஆலயத்துக்கு அருகிலையும் வந்து பஜனைகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. காட்டுறது உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயும் வந்து பஜனைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
ஈழத்தமிழர்களுக்கும் ஏற்படுகின்ற துன்பங்கள் துயரங்களில் இருந்து எல்லோரையும் வாழ்வு பெற
இனி என்ன அடுத்த கட்டம் வந்து அன்னதானம் தான் சாப்பிடணும். சுற்றி வேற மடம் போய் நீ அன்னதானத்தை சாப்பிட்டு வீட்டை போயிட்டு காணொலியை போடுறேன். வீடியோ யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.